சரி, அங்க போயிடுவோமா ஜி? அங்க போயிடுவோம்.
புரட்டாசி பிறந்தாச்சு, பௌர்ணமி.
ஹர நம பார்வதீபதே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஹர் ஹர் மகாதேவ்.
Her her Mahadev.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. பக்தர்களுக்கு ஓர் அறிவிப்பு. கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மாலை ஏழு மணிக்கு ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவில் உட்பிரகாரம் மற்றும் தேரோடு வீதியாம் நான்கு மாட வீதிகளில் கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் நடைபெற்று வருகிறது. சித்தர்கள் வலம் வருகின்ற நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. இந்த பக்தி வலம் பல கோயிலில் நடந்துட்டு இருக்கு, பல ஊர்ல நடந்துட்டு இருக்கு. இன்று முக்கியமா தஞ்சாவூர்ல பெரிய கோயில்ல இன்றிலிருந்து பௌர்ணமி பக்தி வலம் ஆரம்பிக்கிறாங்க. அது நம்ம குழு உறுப்பினர் ஒருத்தர் பட்டாபிராமன் பேரு, அவரோட முயற்சி அதில் இருக்கு. அதனால பக்தி வலம் எல்லா கோயிலும் பெருகணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்றைய முக்கியமான விசேஷம் வந்து செவ்வாய்க்கிழமையில பௌர்ணமி வந்திருக்கிறது, ஒரு விசேஷமான தினம் என்று சொல்லப்படுகிறது. அதனால சித்தர்கள் வலம் வருகின்ற பௌர்ணமி பலத்தில் நம்ம கலந்துட்டு இருக்கோம். எல்லாரும் இறையருள் பெற வேண்டுகிறேன். தஞ்சாவூர்ல இன்று பௌர்ணமி பக்தி வலம் ஆரம்பிச்சிருக்காங்க.
பதயே ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சித்தி விநாயக மூர்த்திக்கு, நர்த்தன விநாயக மூர்த்திக்கு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும், மண்ணினாலே செய்யணும். ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். யானை முகம் கொண்டவர், ஐந்து கரங்கள் உடையவர். ஆனை வயிறு படைத்தவர், பக்தர் துயர் தீர்ப்பவர். வன்னி மர நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். வில்வ மர நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். கலியுகத்தில் விந்தைகளை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். சித்தி விநாயகமூர்த்திக்கு, நர்த்தன விநாயகமூர்த்திக்கு. மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ஒரு திறப்பல் கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. சிவ சிவாய சங்கரா ஹரஹராய சங்கரா நம சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. அர்த்தநாரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆதிபுரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. சசி
குருவினர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் அருள்மிகு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் மற்ற மூர்த்திகளின் பெயர்களை பாராயணம் செய்து திங்கட்கிழமை தோறும் சின்னமாடு வீதியில் கிரிவலம் வருகிறார்கள். அதேபோல் பௌர்ணமி தோறும் அருள்மிகு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் மற்ற மூர்த்திகளையும்
வா சத்ய மாயாய நம, வா சத்ய மோகாய நம, வா சத்ய சிரானந்தாய நம, வா சத்ய சாகராய நம, வா சத்ய தபசி நம, வா சத்ய.
வருகிறார்கள்.
காளஹஸ்தியப்பரே ஓம் சிவாய சங்கரா.
அதிகமாக கலந்து சிறப்பித்து
ஓம் சிவாய சங்கரா.
கைலை மயிலை மயிலை கைலை
காசி விஸ்வநாதரே ஓம் சிவாய சங்கரா.
அருள்மிகு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் மற்ற மூர்த்திகளையும்
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கற்பக மணவாளரே ஓம் சிவாய சங்கரா. கணபதியின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. கபாலி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. கபாலி அப்பரே ஓம் சிவாய சங்கரா.
பெருமானே ஓம் சிவாய சங்கரா. கைலாசநாதரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சங்கரா. ஏற்றுமானுரப்பரே ஓம் ஏகாம்பரநாதரே ஓம் சிவாய சங்கரா சங்கரா. வைதீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா. சாம்ப சிவ மூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சந்திரசேகர பெருமானே ஓம் சிவமேஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. ஜெகதீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
அந்த ரைட் மக்கள் போயிட்டு இருப்பாங்க.
மொத்தமா கொடுங்க. நீங்க அந்த பக்கம் கொடுங்க, நான் அந்த பக்கம் கொடுக்குறேன்.
நம்ம ஆளுக்கு தான் கொடுங்க.
நம்ம ஆளுங்களுக்கு தான்.
திகம்பரநாதரே ஓம் சிவாய சங்கரா.
ஐயா கொஞ்சம் வழி விட்டுட்டீங்க.
தில்லை நடராஜரே ஓம் சிவாய சங்கரா. தியாகராஜமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
நாகராஜமூர்த்தியே ஓம் சிவாய
திருவத்தியூரீஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா.
திருவொற்றியூர் ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா.
பரமேஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
பரமேஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
பக்தீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
ஈஸ்வர பெருமானே
இங்க வர்றவங்க தாங்க, வர்றவங்க தாங்க, இங்க வர்றவங்க.
ஜெகதீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
ஹரி நம பார்வதி பதையே. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓ. அண்ணாமலையில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவ ஓ. அண்ணாமலையில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவ ஓ. அடிமுடி காணா லிங்கோத்பவனே அருணாச்சல சிவ ஓ. அடிமுடி காணா லிங்கோத்பவனே அருணாச்சல சிவ ஓ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவ ஓ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவ ஓ. எங்க சோதனையாவும் களைபவன் நீயே அருணாச்சல சிவ ஓ. சோதனையாவும் களைபவன் நீயே அருணாச்சல சிவ ஓ. எங்கள் சோதனையாவும் பவன் நீயே அருணாச்சல சிவ ஓ. மலையும் நீயே மடுவும் நீயே அருணாச்சல சிவ ஓ.
மலையும் நீயே மடுவும் நீயே அருணாச்சல சிவவோ. மலையும் நீயே மதுவும் நீயே அருணாச்சல சிவவோ. மக்கள் குறைகளை மாய்ப்பவன் நீயே அருணாச்சல சிவவோ. உண்ணாமுலையாள் நாயகனே எங்கள் அருணாச்சல சிவ ஓ. நாயகனே எங்கள் உண்ணாமுலையாள் நாயகனே எங்கள் அருணாச்சல சிவ ஓ. என்னாலும் உன்னை பணிந்திடுவோம் எங்கள் அருணாச்சல சிவவோ. உன்னை பணிந்திடுவோம் எங்கள் அருணாச்சல சிவவோ. அருளம் நீயே அருளும் நீயே அருணாச்சல சிவவோ. அன்பும் நீயே அருளும் அன்பும் நீயே அருளும் நீயே அருணாச்சல சிவவோ. அனலும் நீயே கனலும் நீயே அருணாச்சல சிவவோ. அனலும் நீயே கனலும் நீயே அருணாச்சல சிவவோ. வேதமும் நீயே நாதமும் நீயே அருணாச்சல சிவவோ. வேதமும் நீயே நாதமும் நீயே அருணாச்சல சிவவோ.
காற்றும் நீயே கடலும் நீயே அருணாச்சல சிவவோ. காற்றும் நீயே கடலும் நீயே அருணாச்சல சிவவோ. ஆதியும் நீயே அந்தமும் நீயே அருணாச்சல சிவவோ. ஆதியும் நீயே அந்தமும் நீயே அருணாச்சல சிவ ஓம் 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 ஓம். ஜோதியும் நீயே சுந்தரம் நீயே அருணாச்சல சிவவோ. குருவும் நீயே உயிரும் நீயே அருணாச்சல சிவவோ. கதிரும் நீயே உதிரும் நீயே அருணாச்சல சிவவோ. மயிலாபுரியில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவவோ. மயிலாபுரியில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவவோ. கற்பகத்தாயின் நாயகனே எங்கள் அருணாச்சல சிவவோ. கற்பகத்தாயின் நாயகனே எங்கள் அருணாச்சல சிவவோ. அன்னையும் நீயே தந்தையும் நீயே அருணாச்சல சிவவோ.
அன்னையும் நீயே தந்தையும் நீயே அருணாச்சல சிவவோ. என்னாலும் எம்மை காத்திடுவாயே அருணாச்சல சிவவோ. என்னாலும் எம்மை காத்திடுவாயே அருணாச்சல சிவவோ. மலையும் நீயே மடுவும் நீயே அருணாச்சல சிவவோ. மக்கள் குறைகளை மாய்ப்பவன் நீயே அருணாச்சல சிவவோ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவவோ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவவோ. எங்கள் சோதனையாவும் களைபவன் நீயே அருணாச்சல சிவவோ. அண்ணாமலையில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவவோ. அண்ணாமலையில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவவோ. அடிமுடி காணா லிங்கோத்பவனே அருணாச்சல சிவவோ. சல சிவ அருணாச்சல சிவவோ. ஹரஹர நம பார்வதி பதையே.